அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் ஹஜ்ஜினுடைய காலம் நெருங்கி வருகிறது. இந்த ஆண்டு அல்லாஹ் யாருக்கு ஹஜ்ஜை விதித்திருக்கிறானோ அவர்களெல்லாம் தங்களுடைய பயணத்திற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவர்களை வழியனுப்ப தயாராகி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ஹாஜிகளுடைய பயணத்தை இலகுவாக்கி அவர்களுக்கு அமல்களை லேசாக்கி அவர்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நசீவாக்குவானாக. நம் அனைவருக்கும் அடிக்கடி ஹஜ் உம்ரா ஜியாரா செய்கிற வாய்ப்பினை அல்லாஹ் தந்தருள்வானாக. அருமையானவர்களே, இந்த பயணம் என்பது மற்ற காலங்களில் மற்ற ஊர்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு பயணத்தை போன்றது அல்ல. இந்த பயணம் ஒரு பரக்கத்தான உன்னதமான ஒரு பயணம். இது அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இந்த வாய்ப்பினை தருகிறான். ஒரு காலகட்டத்தில் பல தியாகங்கள் பல அர்ப்பணிப்புகளுக்கு பிறகு அவர்கள் மக்கா முக்கர்ரமா போய் சேர்ந்தாங்க. பல ஆண்டுகள் பல மாதங்கள் தியாகங்கள் செய்து நடந்து தவழ்ந்து போன்ற வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அதோடு ஒப்பிடுகையிலே நாம் இன்றைக்கு எவ்வளவோ சொகுசாக நாம் இந்த பயணத்தை மேற்கொள்றோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு முதன்மையான தேவையாக நாம் சொல்வது சகிப்புத்தன்மை, பொறுமை. ஏன்னா இந்த பயணத்தில் நிறைய நமக்கு எவ்வளவு சொகுசான வசதிகள் இருந்தாலும் சில கஷ்டங்கள் சில சிரமங்கள் வரத்தான் செய்யும். எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அவ்வளவு கூலி. கஷ்டம் இல்லாத சிரமம் இல்லாத ஹஜ்ஜுடைய பயணம் என்று கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பயணத்தில் சிரமம் ஏற்படத்தான் செஞ்சது. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒட்டகமே காணா போச்சு. அந்த ஒட்டகத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பயண ஜாமான்கள் எல்லாம் இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்துல தன்னுடைய அடிமையை திட்டுனாங்க, ஏன்பா இப்படி கவனம் இல்லாம ஒட்டகத்தை தவற விட்டு விட்டாயேன்னு சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கரை கடிந்து கொண்டாங்க. சொன்னாங்க, எஹ்ராமுடைய நிலையில கோபப்படலாமா, எஹ்ராம்ல இருந்து கொண்டு இப்படி பேசலாமான்னு கேட்டாங்க. சாதாரணமான கோபத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை என்பதை இந்த சம்பவத்தின் வழியாக நம்ம பார்க்கிறோம். அதனால ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கேட்கணும். ஏன்னா இந்த பயணம் மக்கா முக்கர்ரமாவிலும் மதீனாவிலும் சரி, எதுவுமே நாம விரும்புகிற மாதிரி நடக்காது.
எல்லாம் அல்லாஹ் தான் இயக்குறான். பஸ் இப்போ வரும்னு சொல்லுவாங்க, பத்து மணிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பஸ் ஒரு மணிக்கும் வரும், ரெண்டு மணிக்கும் வரும். இது அங்கே சர்வசாதாரணமாக நம்ம பார்க்க முடியும். நாம் பொறுமையோடு அந்த நேரங்களில் காத்திருக்கிற நேரங்களில் சும்மா சும்மா போய் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருக்கிறத விட ஒரு தஸ்பீஹ் செய்யலாம், ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதலாம். அதனால அதிகமான பயணத்திற்கு தேவையான விஷயங்களை விட சகிப்புத்தன்மையை, பொறுமை அல்லாஹ்விடத்துல அதிகமாக கேளுங்க. இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்க. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், யா அல்லாஹ் எங்களுக்கு அழகான பொறுமையை கொடு என்ற துவாவை அதிகமாக செய்யுங்க. இந்த பயணம் மேற்கொள்ளக்கூடிய மக்கள் சில காரியங்களை செய்யணும், உடனே அவங்க புறப்பட இருக்கிறாங்க. வேற ஒன்றும் அல்ல, நாம வந்து இப்ப நேர்ல சந்திக்க முடிந்தாலோ அல்லது போன்ல தொடர்பு கொள்ள முடிந்தாலோ இந்த பயணத்துக்கு முன்னால நம்முடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பூரா சீராக்கி கொள்ளணும். யாரோடும் எந்த விதமான சிறு மனக்கசப்பும் இருக்கக்கூடாது. யாரோடும் அப்படி இருந்தா அவங்களிடத்துல அல்லாஹ்வுக்காக மன்னித்து கொள்ளுங்க, என்னுடைய இந்த பயணம் லேசாகி ஹஜ்ஜு மபரூராக நான் திரும்பி வரணும் என்று அவங்கள்ட்ட துவா செய்ய சொல்லுங்க. யாரிடமாவது நாம சங்கடப்பட்டிருப்போம், மனிதர்கள் தான், எல்லாரிடமிருந்தும் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அவங்களிடத்துல மன வருத்தத்துப்பட்டிருந்தாலோ நம்முடைய செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்தாலோ அவர்களை திருப்திப்படுத்தி கொள்ளுங்க. இது இந்த பயணத்துல நாம செய்ய வேண்டிய விஷயம். அதே மாதிரி எந்த ஒரு பயணமும் பாதுகாப்பானதாக அமையணும்னு சொன்னா இந்த பயணத்திற்கு முன்னால முடிந்தவரை சதகாக்கள், தர்மங்கள் செய்யுங்க. குடும்பத்தில் உள்ள ஏழைகளுக்கோ அந்நியர்களுக்கோ தர்மங்கள் பயணம் புறப்படுறதுக்கு முன்னால, இங்கிருந்து சென்னைக்கு போறதுக்கு முன்னாலேயும் தர்மம் செய்யுங்க. சென்னையிலிருந்து நீங்க விமான நிலையத்துக்கு போறதுக்கு முன்னாலேயும் தர்மங்கள் செய்யுங்க. அதே போல மக்கா முக்கர்ரமால மதீனால தங்கி இருக்கிற காலத்திலையும் அங்கிருக்கிற ஃபுகராக்கள், ஏழை எளிய மக்கள், இவர்களுக்கு தர்மம் செய்வதற்காக வேண்டிய ரியாலா வந்து சில்லறையா மாத்தி வச்சுக்குங்க. அங்க மக்கால செய்கிற தர்மம் ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்சம் கொடுத்த மாதிரி. இதெல்லாம் நாம இந்த பயணத்திற்கு தயாரிக்கக்கூடிய விஷயங்கள். ஹஜ்ஜினுடைய ஜோடுல இந்த விஷயங்களை எல்லாம் நாம தெளிவாகவே என்ன செஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இந்த பயணத்துல உங்களுடைய கால நேரங்களை வீணாக்காதீங்க. இங்கிருந்து நீங்க எஹ்ராம் கட்டிட்டு புறப்பட்டு மக்கால போய் உம்ரா முடிக்கிற வரைக்கும் தல்பியாங்கிற அமல் தான் உங்களுக்கு பிரதமா பிரதானமானது. ஒவ்வொரு மூன்று தடவைக்கு ஒரு தடவை பெருமானார் மீது செலவாத்து சொல்லிக் கொள்ளுங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படிங்கிற தல்பியாவை மூணு தடவை முழுசா சொல்லிவிட்டு, சுன்னத் என்ன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க பல இடங்கள்ல, அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தல்பியா மூணு தடவை சொல்லிட்டு பெருமானார் மீது செலவாத்து கே சொல்லுங்க, சொர்க்கத்தை கேளுங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுங்க, உங்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் மறுபடியும் தல்பியா சொல்லுங்க. இப்படியே ஜித்தால போய் இறங்குற வரைக்கும் மூன்று முறை தல்பியா, அப்புறம் சலவாத்து, அப்புறம் துவா. இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க கேட்ட துவாக்கள் எல்லாம் உடனே கபூல் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய துவாவில் நம்முடைய நாட்டுக்காக கண்டிப்பாக துவா செய்யுங்க. நம்முடைய நாடு எத்தகைய ஆபத்தை எதிர்நோக்கி இருக்குது. இன்னும் சில நாட்கள்ல இந்த நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்க போற முடிவுகள் வருது. அல்லாஹ்விடத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முஸ்லிம்கள் நிம்மதியா வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படணும் என்று துவா செய்யுங்க. ஆக இந்த அடிப்படையில உங்களுடைய நேரங்களை பூரா அதிகமா தல்பியா சொல்லுங்க. வேற எந்த பேச்சும் வேற எந்த கவனமும் வரக்கூடாது. எஹ்ராமின் போது உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்குதோ அதுதான் வாழ்க்கை பூரா மௌத்து வரைக்கும் இருக்கும். நான் மொதல் ஹஜ்ஜு போயிருக்கும் போது ஹஜ்ஜெல்லாம் முடிந்து கடைசி நாள் மினால உட்கார்ந்துருக்கிறோம், சும்மா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மூத்த ஆலிம் இருந்தாங்க. அவங்க ரொம்ப தமாஷா பேசுவாங்க. இப்போ ஹஜரத் அவர்கள்ட்ட எல்லாரும் பெரியம்மா கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு சொன்னாங்க. ஹஜரத் ரொம்ப காமெடியா பேசுனாங்க. அந்த பேச்சுக்கள் ஒரு வகையில பார்த்தா காமெடின்னு சொன்னா, இன்னொரு வகையில பார்த்தா ரொம்ப சிந்திக்கத்தக்க பேச்சு. அவங்க சிரிப்பா பேசுனாங்க, ஆனா அது யோசிக்க வேண்டிய பேச்சு. அந்த பேச்சு என்ன? நீங்கெல்லாம் ஹாஜிகள் ஆயிட்டீங்க, ஊர்ல போனா இது வரைக்கும் நீங்க தப்பு செஞ்சப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க? அப்துல் காதிர் தப்பு பண்றாரு பாரு, அப்துல்லா தப்பு பண்றாருன்னு சொல்லுவாங்க. இனி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாரு ஹஜ்ஜு பண்ணிருக்கிறான் தப்பு செய்யறான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நம்மளும் சொல்றோம், பாரு ஹஜ்ஜு போயிட்டு இருந்தா தப்பு பண்ற. இனிமே நீங்க செய்யக்கூடிய எல்லாத்தையுமே ஹஜ்ஜோடு சம்மந்தப்படுத்துவாங்க. இதுக்கு முன்னால உங்க பேரை சொல்லி உங்க அத்தா பேரை சொல்லி பாரு இவன் இப்படி பண்றான்னு சொல்லுவாங்க. நீங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா பாரு ஒரு ஹாஜியா இருக்கிறான் தப்பு பண்றான்னு சொல்லுவாங்க. உங்களால ஹஜ்ஜுங்கிற வணக்கத்திற்கு இழுக்க ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நிறைய பேரை பார்க்கிறோம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா ரொம்ப கோபக்காரரா மாறிடுறாங்க. அப்ப அதிரத்துல தமாஷான சம்பவங்கள்லாம் சொன்னாங்க. ஒரு ஊர்ல ஒரு ஆத்து பாலம், எப்ப வேணாலும் விழலாங்கிற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிற ஒரு பாலம். இந்த பாலத்துக்கு மேல கண் தெரியாத பார்வை தெரியாத ஒரு ஆளு நடந்து வர்றாராம். அப்ப அவர் நடந்து வருகிற போது கீழே பாலத்துக்கு கீழே குளிச்சுட்டு இருந்த யாரோ ஒருத்தன் அந்த பாலத்தை வந்து ஒரு ஆட்டை ஆட்டி இருக்கிறான். மேல வந்த பார்வை தெரியாத ஒரு சொன்னாராம், ஹாஜியாரே ஆட்டாதீங்க அப்படின்னாராம். அவனுக்கு ஒரே ஆச்சரியம், கீழே ஆட்டினவனுக்கு, நான் ஹாஜியார்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? இந்த மாதிரி சேட்டைகள்லாம் ஹாஜியார் தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி குறும்புத்தனம்லாம் ஹாஜியார்கள்ட்ட தான் இருக்குன்னானா. இந்த மாதிரி அதில் சொன்னாங்க. படிப்பினைக்குரிய விஷயங்கள் நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அதுக்கு என்ன காரணம்னா, எஹ்ராமின் போது உங்கள்கிட்ட பக்குவம் இல்லைன்னு சொன்னா வாழ்க்கை பூரா அதான் ஒரு நல்லா பாதுகாக்கணும். ஒரு மனிதனுடைய உள்ளத்துல எஹ்ராமின் போது துனியாவுடைய ஆசை இருந்தா மௌத்து வரைக்கும் துனியாவுடைய ஆசை தான் இருக்கும். அந்த எஹ்ராமுடைய நிலையில எஹ்ராம கலையிற வரைக்கும் உம்ராவிலும் சரி ஹஜ்ஜிலையும் சரி, அப்போ உங்களுடைய உள்ளங்கள் ஆகிரத்தை நோக்கி இருக்கணும்.
அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இஹ்ராம் தரிக்கிற நேரத்தில் ரொம்ப பயப்படுவாங்க. எங்க நான் சொல்லக்கூடிய தல்பியா நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஒரு வானவர் சொல்லிடுவாரோன்னு பயப்படுவாங்க. தல்பியா சொல்றதுக்கு அஞ்சுவாங்க. தல்பியா சொல்லுவாங்க, மூர்ச்சையாகி மயக்கமாகி விழுந்துருவாங்க. இப்படியே பல தடவை திரும்ப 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 தல்பியா சொல்லுவாங்க, பயப்படுவாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த உணர்வுகள், அந்த அச்சங்கள் இல்லாம நாம தல்பியா செய்றோம். இவ்வளவு கால நேரம் நாம கொடுக்குறோம், வியாபாரத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு போறோம், பெரிய பொருள் செலவு பண்ணி நாம போறோம். கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், இத்தனைக்கு பிறகும் கூட நம்ம ஹஜ்ஜ மப்ரூர் என்று சொல்லப்படுகிற ஒப்புக்கொள்ளப்படாத ஹஜ்ஜோடு திரும்பி வந்தா எவ்வளவு பெரிய கை சேதம் யோசிச்சு பாருங்க. அதனால ஒவ்வொரு நொடியுமே அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜ மப்ரூரை நசீபாக்கணும். ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன? பல விஷயங்கள் இருக்கு. ஹஜ்ஜ மப்ரூர்னு சொன்னா பெருமானாரே பல விளக்கம் கொடுத்தாங்க. பாவங்கள் கலவாத ஹஜ்ஜு, வீண் பேச்சுகள் பேசப்படாத ஹஜ்ஜு, இது வந்து ஹஜ்ஜ மப்ரூருக்கான ரெண்டு அடையாளம். மூணாவது என்ன தெரியுமா? அதிகமா சலாம பரப்புங்க. பெருமானார் சொன்னாங்க, ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன? இஃஷா சலாம், யாரை கண்டாலும் சலாம் சொல்லுங்க. இத்தாமு தாம், அங்க மக்கால யாரை பார்த்தாலும் கொஞ்சம் காசை கொடுத்து சாப்பிட்டுக்குங்க. இத்தாமு தாம், சாப்பிட சொல்லுங்க. இதெல்லாம் ஹஜ்ஜ மப்ரூருக்கான அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிகள், ஆண்கள் பெண்கள், இந்த விஷயங்களை கவனத்துல எடுங்க. சண்டை போடக்கூடாது, ஒற்றுமையா போயிட்டு ஒற்றுமையாக வரணும். ஆக இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு ஹஜ் கமிட்டிலையும் சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை பேணி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜி செய்கிற தௌஃபீகை தந்தல்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏன் கேட்கலையாவா?
ஆ, ஒரே நிமிஷம்.
துவா ஓதணுமே.
ஆ, ஓகே.
அதாமா ஓ உட்காருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا ضرا إلا كشفته، ولا كربا إلا نفسته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام. கருணையுள்ள ரப்பே, எங்கள் சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையர், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ஹயாத்தாக இருப்போர், இறந்து விட்டோர் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ஹாஜி மஹபூப் அலி சாப் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களது கபரை பிரகாசமாக்குவாயாக, ஒளிமயமாக்குவாயாக, விசாலமாக்குவாயாக. யா அல்லாஹ், ஹாஜியாருடைய இளைய மகன் அவர்களுடைய குடும்பத்தாரோடு ஹஜ்ஜுக்கு செல்லவிருக்கிறார்கள். ரஹ்மானே, அவர்களது பயணத்தை இலகுவாக்குவாயாக. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி ஹஜ்ஜை நசீவாக்குவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜுக்கு செல்கிற இவர்களுக்கும் எல்லா ஹாஜிகளுக்கும் உடல் நலத்தை பாதுகாப்பாயாக. எவ்விதமான உடல் கோளாறுகள் இல்லாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் எல்லோருக்கும் ஹஜ் உம்ரா ஜியாராவுடைய பாக்கியத்தை தந்திருவாயாக. நம்முடைய ஆயுளிலே பறக்க செய்வாயாக, ஆரோக்கியத்தில் பறக்க செய்வாயாக, ஹலாலான ரிஸ்கிலே பறக்க செய்வாயாக. நீ தந்திருக்கிற எல்லா நியமத்துகளிலும் பறக்க செய்வாயாக. யா அல்லாஹ், கவலைகள் துயரங்களை விட்டு பாதுகாப்பாயாக, கடன் நெருக்கடிகளை விட்டு பாதுகாப்பாயாக, ஆட்சியாளர்கள் தொல்லையிலிருந்து பாதுகாப்பாயாக, வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக, இல்லாமையிலிருந்து பாதுகாப்பாயாக, கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக, தொற்று நோய்கள் புற்று நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக, கண்ணேறுகள் பொறாமைகள் செய்வினைகளை விட்டு பாதுகாப்பாயாக, திடீரென தாக்குகிற மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. நீண்ட நெடிய ஆயுளை பரிபூர்ண உடல் சுகத்தோடு துன்யா ஆகரத்துடைய சகல பாக்கியங்களோடு நீண்ட வாழ்வை தருவாயாக. உடல் ஊனங்களை விட்டு பாதுகாப்பாயாக. என்னென்றும் உன்னுடைய ஆரோக்கியத்தோடு நின்று வணங்குகிற தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், அதிகமாக குர்ஆன் ஓதுகிற திக்ர் செய்கிற வாய்ப்பினை தருவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கும் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இங்கிருப்போருக்கும் முதல் ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்களில் நீ பொருந்துகிற எல்லா நல்ல அமல்கள் செய்கிற வாய்ப்பினை தருவாயாக. அழகான முறையிலே ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானி கொடுக்கிற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா முஸ்லிம்களுடைய எல்லா கஷ்டங்களையும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், நடந்து முடிந்த தேர்தல்களிலே முஸ்லிம்களுக்கு அரவணைப்பான ஒரு ஆட்சி இந்திய நாட்டிலே ஏற்படுத்துவாயாக. மதரசாக்கள், பள்ளிகள், முஸ்லிம்களுடைய சொத்துகள், உடைமைகள், உயிர்கள் அனைத்தையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. கருணையில் ரப்பே, நாங்கள் கேட்கிற எல்லா துஆக்களையும் கபூல் செய்வாயாக. இந்த ஹாஜிகளுடைய துஆக்களையும் அவர்கள் எங்களுக்காக அவர்களுக்காக கேட்கிற எல்லா துஆவையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களது பயண காரியங்கள், திட்டங்கள் அனைத்தையும் லேசாக்குவாயாக. எந்த இடத்திலும் யாதொரு தடையும் வராமல் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. எங்கள் அனைத்து காரியங்களிலும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் உன்னுடைய அருளையும் இறக்கி அருள்வாயாக. இந்த துஆவை உன்னுடைய விசேஷமான அருளாலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டாலும் கபூல் செய்வாயா. வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா சய்யிதினா முஹம்மத் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.